சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ சில பிரச்சனைகளில் மாட்டிக்கொண்டிருக்கிறாய் என்று எனக்கு தெரியும். நான் முன்பே இது உனக்கு சரி வராது என்று சூட்சமமாய் பல அறிகுறிகள் காண்பித்தேன். ஆனால் அதை புரிந்து கொள்ளும் சூழ்நிலை இல்லை. இப்பொழுது கூட பரவாயில்லை. நீ எப்படி இருந்தாலும் என்னை நம்பி வந்த பிறகு உன்னை காப்பாற்ற வேண்டியது என் பொறுப்பு தானே. தைரியமாக இரு. உன்னை இந்த பிரச்சனையில் இருந்தும் இப்பொழுது நீ இருக்கும் இந்த குழப்பத்தில் இருந்தும் உன்னை நான் வெளிக்கொண்டு வருவேன். அதற்கு நீ முதலில் உன் மனதை பதற்றத்தில் இருந்தும் பயத்தில் இருந்தும் உன் மனதை அமைதிப்படுத்து. நீ அமைதியாக இருந்தால்தான் நான் சொல்வதையெல்லாம் உன்னால் புரிந்து கொள்ள முடியும். இது உனக்கான செய்தி. அதனால்தான் இதை உன் கண்ணில் பட வைத்தேன். உனக்கு வேண்டிய அனைத்தையும் நீ என்னிடம் கேட்டுவிட்டாய். அது நடக்குமா நடக்காதா என்று உன் மனதில் நீ தவிக்கிறாய். இந்த தவிப்பு உனக்கு தேவையில்லாதது குழந்தையே. நீ என்னிடம் கேட்டதை சரியான நேரத்தில் கிடைக்கச் செய்வேன். உன்னை சுற்றி உள்ளவர்கள் பேசும் வார்த்தையை பற்றி நீ கவலைப்பட வேண்டாம். உன்னுடன் உன் சாயப்பா நான் இருக்கிறேன் அல்லவா? உன் மனதில் இருக்கும் சங்கடங்களை பார்த்துதான் நான் உன்னிடம் சொல்கிறேன். தன் சுயநலத்தை பெரிதாக நினைத்து தன் சொல்லையும் செயலையும் உன்னை கஷ்டப்படுத்திய அந்த நபரை நீ இனியும் நம்பி ஏமாற வேண்டாம் குழந்தையே. அவர்கள் மேல் அன்பை செலுத்தி உனக்கு நீயே துரோகம் செய்யாதே. உன் மனதுக்கு இதமான வார்த்தையை பேசி உனக்கு துன்பமான வேலையை ஓடி வந்து உதவி செய்யும் மனிதர்களை உன் பக்கத்திலேயே நான் காண்பிப்பேன். நீ நம்பும் துணையோ இல்லை, நீ பெற்ற பிள்ளையோ இல்லை, நெருங்கிய உறவோ யாராக இருந்தாலும் சரி, அவர்கள் எந்த தவறான வாழ்க்கையிலும் வழிகளிலும் போகாமல் அவர்களை சரியான பாதையில் வழி நடத்தி கொண்டு செல்வது உன் சாயப்பாவாகிய என் பொறுப்பு. உனக்காக நான் அதை சத்தியமாக செய்வேன். மற்றவர்களை நினைத்தும் விட்டு கொடுத்தும் உன் வாழ்க்கை முடிந்து விடுமோ என்று சில நேரங்களில் யோசிக்கிறாய் அல்லவா? கவலை வேண்டாம் குழந்தையே. உன் மனதிற்கு நிச்சயமாக எல்லாம் நல்லபடியாக நான் முடித்து கொடுப்பேன். உன் மனம் குமுறும் அந்த நொடி சாயப்பா என்று நீ என்னை கூப்பிட்டால் யாராவது ஒரு ரூபத்தில் நான் வந்து உன் சந்தோஷத்தை நான் உனக்கு நிச்சயமாக திருப்பித் தருவேன். அது நீ விரும்பும் நண்பராக இருந்தாலும் சரி, நீ விரும்பும் செல்வமாக இருந்தாலும் சரி.
உன் சந்தோஷமாக இருந்தாலும் சரி, அதை நிச்சயமாய் நான் உனக்கு கொடுப்பேன். உன் கஷ்டம் அனைத்தும் விரைவில் உன்னை விட்டு விலகும். உன் வாழ்க்கையில் அற்புதத்தை நடத்தி காண்பித்து உன் குடும்பத்தில் உறவுகளிடையே நல்ல மனதை மனமாற்றத்தை தந்து உன்னையும் அவர்களையும் சந்தோஷம் அடையச் செய்வேன். கலங்காதே, மகிழ்ச்சியோடு இரு. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.